அம்மா நீ கண் திறவாயோ, அஞ்ஞான இருளை நீக்க வாராயோ. உனது ஆயிரம் ஆயிரம் திருநாமங்களை இடைவிடாது பக்தியுடன் ஓதுகிறேன். அஞ்ஞானிகள் வாழும் இந்த உலகில் அஞ்ஞானம் நீக்க வேறு யாருள்ளனர்? விஞ்ஞானத்தின் பொருள் நீ அல்லவா?
ஓம் அமிர்தேஸ்வரி நமஹ, ஓம் நம சிவாயா. இன்னைக்கு உபதேச மிருதம்ல நம்ம ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான சம்பவங்களை பார்க்க போறோம். இது எப்ப நடந்தது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ஜனவரி மாதம் பதினேழு வெள்ளிக்கிழமை அன்று நடந்த சம்பவம். டாபிக் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு கருணை நதி. அம்மாவுடைய கருணை பத்தி தான் நம்ம இதுல பார்க்க போறோம். சரி, அம்மா என்ன பண்றாங்க, பிரம்மச்சாரிகளோட ஒரு டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப காலையில அம்பலப்பாறை அந்த இடத்துல டிராவல் பண்ணிட்டு இருக்கும்போது பாரத புழா அப்படின்ற நதியில இறங்கி குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா முடிவு எடுக்கும் போது கரெக்டா அந்த பாலத்துக்கு என்ட்ரன்ஸ்ல வண்டியை விடுறாங்க. ஏன்னா தண்ணி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சைட்ல தான் இருக்கு, ஃபுல் நதியில இல்ல போல. சோ அதனால அதுக்கேத்த மாதிரி அங்க வந்து நிறுத்துறாங்க. அப்ப அம்மா என்ன பண்றாங்க, எனக்கு ரொம்ப பசிக்குது, ஏதாவது கிடைக்குமான்னு அம்மா கேக்குறாங்களாம். வேன்ல பாத்தீங்கன்னா பச்சை தண்ணி தான் இருக்கா. இந்த மாதிரி அம்மா கேட்டதா சரித்திரமே கிடையாதாம். அம்மா எப்பவுமே பசியை பார்க்க மாட்டாங்க, இறைவன் போய் பசியை பார்ப்பாங்களா, கொடுத்தாலே வேணான்வாங்க. சோ இப்ப வந்து திடீர்னு அம்மா என்னடா இப்படி கேக்குறாங்கன்னு ஆச்சரியமா இருந்ததாம். அப்போ அம்மா இங்க எதுவுமே இல்லையே, பச்சை தண்ணி தான் இருக்கே, என்ன பண்ணணும்னு கேட்கும் போது அம்மா பக்கத்துல ஒரு வீடு தெரியுது, அந்த வீட்டுல இருந்து நான் ஏதாவது வாங்கிட்டு வரட்டுமா அப்படின்னு வந்து ஆஹ் கேக்குறாங்க அம்மா கிட்ட. அம்மாவும் சொல்றாங்க, சரி எனக்கு சூடா ஏதாவது குடிக்கணும் போல இருக்கு, வாங்கிட்டு வா அப்படின்னு அம்மா சொல்ல இவங்க என்ன பண்ணிருக்காங்க, நேரா அந்த வீட்டுக்கு போயிருக்காங்க. கொஞ்ச நேரம் அம்மா வேன்ல உட்காந்துட்டே இருக்காங்க. அப்ப பார்த்தோம் அப்படின்னா ஒரு வயசான பாட்டி ஓடி வராங்களாம். அப்படி ஒரு பக்தியில அந்த பாட்டி ஓடி வந்து அம்மாவுடைய கைகளை அப்படியே பிடிக்கிறாங்களாம். அம்மா வந்து வேன்ல இருந்து வெளியே கை காட்டுறாங்களாம். அப்படியே கண்ணுல இருந்து நீரோட நாராயணா நாராயணா நாராயணான்னு மீதி வார்த்தை வாயில வரலையாம். அப்படி ஒரு அழுகையோட, அம்மா உங்களை பத்தி நான் கேள்விப்பட்டு உங்களை பார்த்தே ஆகணும், உங்களை எப்படி பாக்குறதுன்னு நான் தவியா தவிச்சுக்கிட்டு இருந்தேன், இந்த உடலை வச்சு நான் எவ்வளவு தூரம் நடக்க முடியும், என்னால வர முடியுமான்னு தெரியலையே, இந்த பிறவில அம்மாவை நான் எப்படியாவது பாத்துருமே அப்படின்ற அந்த ஆவல்ல வந்து உங்களுடைய கைகளை நான் வந்து ரொம்ப இறுக்கமா புடிச்சுக்கிட்டு எப்படியாவது உங்களை பார்க்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா உண்மையாவே இப்படி நான் கைகளை பிடிப்பேன் நான் நினைக்கவே இல்லை அம்மா, இந்த பிறவிலேயே எனக்கு அந்த பாக்கியம் கிடைச்சிருச்சுன்னு அழுதாங்களாம்.
அம்மா நான் உங்களை நினைச்சுக்கிட்டே இருக்கும்போது கரெக்டா ஒருத்தர் வீட்டுக்கு வந்தாரு. வந்து ஒருத்தவங்க கஞ்சி கேட்டாங்க, அம்மா கஞ்சி கேட்டாங்க, குடுக்குறீங்களான்னு கேட்டாங்க. நான் எந்த அம்மான்னு கேட்டேன். உங்க பேரை சொன்ன உடனே நான் என்னுடைய பிரார்த்தனைக்கு அம்மா நீங்க செவி சாச்சிட்டீங்க அப்படின்னு வீட்டுல உடனே கஞ்சி போட்டு, இந்த மாங்காய் இருக்கு, இந்த மாங்காவை எடுத்துட்டு ஓடிட்டு வந்தம்மா, ஆனா என்னால வெறும் கஞ்சிதாம்மா கொடுக்க முடிஞ்சுது அப்படின்னு நினைச்சு ரொம்ப வருத்தமா இருக்கு, என்னை மன்னிச்சிடுங்கம்மான்னு சொல்லிட்டு அவ்வளோ பக்தியில அம்மா கிட்ட பேசுறாங்களாம். கூட இருந்தவங்க எல்லாருக்கும் அந்த ஒரு நிமிஷம் வந்து அவங்களுக்கே கண் கலங்கிடுச்சான். சோ அம்மா செய்யற ஒவ்வொரு விஷயத்திலையும் காரணம் இருக்கு பாருங்க. அம்மா சும்மாவா அங்க காரை நிறுத்தியிருக்காங்க? ஆஹ் அம்மா சும்மாவா கஞ்சி கேட்டாங்க? தன்னுடைய பக்தையின் பிரார்த்தனையை வந்து நிறைவேற்றணுன்றதுக்காகவே அம்மா கேட்டிருக்காங்க. சோ அப்பா என்ன பண்றாங்க, அந்த கஞ்சி அம்மா குடிச்சிட்டு ஆஹ் கொடுக்கும் போது அவங்க என்ன சொல்றாங்க, அம்மா இங்கதான் ஆறு இருக்கு, இந்த குளம் இருக்கு, இங்க போய் நீங்க குளிச்சுட்டு திரும்பவும் என் வீட்டுக்கு நிச்சயமா வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே அம்மாவும் என்ன பண்ணிருக்காங்க, போய் அந்த இடத்துல குளிச்சுட்டு அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க. சோ வீட்டுக்குள்ள வந்த உடனே அவருடைய கணவனும் வயசானவங்க, ரெண்டு பேரும் வயசானவங்க தான். ஆஹ் வீட்டுக்குள்ள வந்த உடனே ஒரு சின்ன சேர் எடுத்துட்டு வந்து அம்மாக்கு போட்டுட்டு அம்மாவை உட்கார வச்சு அம்மாவுக்கு பாதாபிஷேகம் செய்யறாங்களாம். ரெண்டு பேரும் பாதாபிஷேகம் செஞ்சு ஆஹ் அது துடைக்கிறதுக்கு துணி எடுத்துட்டு வர்றதுக்காக கணவன் வந்து உள்ள போறாங்க. பட் நேரம் ஆயிடும், ஆயிடக்கூடாதுன்றதுக்காக தன்னுடைய முந்தானையால அந்த பக்தை வந்து அம்மாவுடைய காலை தொடச்சிட்டு அவங்களுடைய கண்ணீர் துளியை வந்து அம்மாவுடைய காலில் வந்து வந்து விழுதான். அப்போ அப்படி ஒரு பக்தி நிலையில அவங்க பண்ணும்போது அம்மா சமாதி நிலைக்கே போயிட்டாங்களாம். அதாவது சமாதி நிலை அப்படின்னா என்ன தெரியுமா, அவங்களுடைய பக்தியில முழுகிறது. அதுக்கப்புறம் அந்த பக்தியில இருந்து அம்மாவால வெளில வர முடியலையாம். சமாதி நிலை அப்படின்னா அம்மா எங்க சமாதி நிலைக்கு போக போறாங்க, நம்மளுடைய பக்திக்குள்ள முழுகிறது தான் அம்மாக்கு சமாதி நிலை. சோ அப்படிப்பட்ட பக்தியில வந்து அம்மா முழுகி போய் ஆஹ் அப்படியே எழுந்துக்கவே முடியாத அந்த கால் கட்டு போட்ட மாதிரி அந்த இடத்த விட்டு எழுந்துக்கவே இல்லையா, அப்படியே அம்மா உட்காந்துட்டாங்களாம். அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் அம்மா கிட்ட வந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமா அம்மா வந்து அங்கிருந்து வெளியே வந்திருக்காங்க. எப்படிப்பட்ட வாக்கியம் பாருங்க அவங்களுக்கு. ஸோ அதுக்கப்புறம் திரும்ப வந்து அம்மா வேன்ல ஏறி இருக்காங்க. வேன்ல ஏறின உடனே அந்த பாலத்தை கிராஸ் பண்ண உடனே சசி அப்படின்ற ஒரு ஒரு இல்லற பக்தர் அவர் வந்து கார் வச்சு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அவருடைய பக்திக்கு ஏத்த மாதிரி அம்மா இந்த வேன்ல இருந்து இறங்கி அவருடைய கார்ல போய் ஏறி அவங்க வீட்டுக்கு பயணம் செய்யறாங்க. ஸோ அவங்க வீட்டுக்கு வந்து சேர்ந்த உடனே அவங்க வீட்டுல சில பூஜைகள் இருக்கும் போல் இருக்கு, அதுக்காக அம்மாவை கூப்பிட்டுருப்பாங்க போல. ஸோ இப்ப வந்து அவங்க வீட்டுல பூஜைகள் நடக்குது. ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு, அதனால நான் இதை படிக்கிறேன் கேளுங்க. ஒரு பிரம்மச்சாரி குத்து விளக்கையும் பிற பொருட்களையும் தயாராக எடுத்து வைத்துக் கொண்டு இருந்தார். அவர் விளக்கு ஏற்ற ஆரம்பித்த போது திடீரென அம்மா, மகனே, வடக்கு நோக்கி நின்று விளக்கு ஏற்று என்றார். வடக்கு நோக்கி நின்று விளக்கை ஏற்று என்றார். அம்மா சொல்வதன் பொருளை பிரம்மச்சாரியால் சட்டென்று புரிந்து கொள்ள முடியவில்லை. எனவே அம்மா தீபத்தை கையில் வாங்கி விளக்குகளை மறுபடி ஒவ்வொரு இடத்திலும் வைத்தார்.
கிண்ணியில் நீர் நிறைந்த ஒரு இலையால் மூடி விளக்கின் முன்னால் வைத்து அதன் மேல் பூக்களால் அர்ச்சித்தார். அதன் பின் விளக்குகளை ஏற்றினார். விளக்கேற்றி முடிந்த பின் தெற்கு நோக்கி நின்று விளக்கு ஏற்றக்கூடாது. அதுபோல கோயிலில் பிரதட்சணம் வருவது போல் இடமிருந்து வலமாக விளக்கேற்ற வேண்டும் என்றார். சோ அம்மா இதுல முக்கியமான விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, வடக்கு நோக்கி விளக்கை ஏத்து, தெற்கு நோக்கி நின்று விளக்கு ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. நம்ம இப்ப கோவில் சுத்துவோம் இல்லையா, அந்த பாணியில அந்த பாவத்துல அந்த சைடு வருவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் வந்து நம்ம விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்றாங்க. சோ இதுல என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, சில விஷயங்கள் ரொம்ப அற்பமான விஷயங்களா கூட தெரியலாம். ஆனா அம்மா பிரம்மச்சாரிகளுக்கு வந்து ரொம்ப கரெக்டா எல்லா விஷயங்களுமே சொல்லி கொடுக்குறாங்க. ஒரு சின்ன விஷயத்தை கூட மிஸ் பண்ணாம அம்மா சொல்லி தராங்க. அதுதான் இதுல ஒரு பெரிய விஷயம். ஏன்னா அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, பிரம்மச்சாரிகள் வந்து உலகத்துக்கு சேவை செய்ய போறவங்க. நிறைய பேர் வீட்டுல வந்து இந்த மாதிரி விஷயங்களை பண்ண போறாங்க. இப்ப எங்க வீட்டுல கூட பிரம்மச்சாரி வந்து பகவதி பூஜை பண்ணாங்க, அம்மா சொல்லி கொடுத்ததுதான். ஏன்னா அதுல அவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்கு. இப்ப எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, எங்க வீட்டுல வீட்டுக்கு வாடகைக்கு வராமையே இருந்தாங்க. எங்க வீட்டுல வாடகைக்கு நாங்க கொஞ்சம் வீடு வச்சிருக்கோம், வாடகைக்கே வரல. ஆனா அம்மா எப்ப பகவதி பூஜை செஞ்சு முடிச்சாங்களோ என் வீட்டுல அந்த மாசமே வாடகைக்கு வந்துட்டாங்க. சோ அப்ப கண்டிப்பா ஏதோ ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதுதான் அம்மா சொல்றாங்க. அப்ப வந்து அம்மா வந்து மக்களுக்கு வந்து பிரம்மச்சாரிகள் சேவை செய்யறவங்க. அப்போ சின்ன சின்ன விஷயத்துல கூட அம்மா கவனிச்சு அந்த விஷயத்த சரி செஞ்சா மட்டும்தானே பிரம்மச்சாரிகள் வந்து அதை கரெக்டா செய்வாங்க அப்படின்றதுக்காகவே கரெக்டா நடந்துப்பாங்களாம். இப்போ அந்த வீட்டுல பூஜை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அங்க சாப் பிரசாதம் கொடுக்குறாங்க, அதை சாப்பிட்றாங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு பிரம்மச்சாரிணி அங்க வீட்டுல இருக்கிறவங்க என்ன பண்றாங்க, பிரம்மச்சாரியோட கைக்கு தண்ணி ஊத்துறாங்க. சோ அதை வந்து ஒண்ணுமே இல்லை, ஜஸ்ட் கைக்கு தண்ணி ஊத்துறாங்க. இவங்க கையை கழுவுறாங்க. பிரம்மச்சாரிணி என்ன பண்றாங்க, அந்த கையை கழுவுறாங்க. அப்போ அம்மா அதை பார்த்துட்டு என்ன பண்றாங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்களை கூப்பிட்டு, யாருக்கிட்டையும் நீ உதவி கேட்கவே கூடாது, முடிஞ்ச அளவுக்கு நீங்க உதவி செய்யணும்னு சொல்றாங்க. நீங்க பண்ற அந்த தவங்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த சாதனைகள்லாம் இருக்கு இல்லையா, யாருக்கிட்டயாவது நீங்க உதவி வாங்குனீங்க அப்படின்னா உங்களுடைய சக்தி விரயமாகும். முடிஞ்ச அளவுக்கு நீங்க இன்னொருத்தவங்களுக்கு உதவி செய்யணும். அந்த மனோபாவத்துலதான் என்னைக்குமே பிரம்மச்சாரி இருக்கணுமே தவிர்த்து ஒரு கை கழுவுற இடத்துல கூட இன்னொருத்தவங்க கையில தண்ணி ஊத்தி நீங்க அதை வாங்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. அப்ப எந்த அளவுக்கு சேவை மனப்பான்மையில இருக்கணுமா, கரெக்ட் தானே? இப்போ எக்ஸாம்பிள் சொல்றோம். இப்போ ஒருத்தவங்க வந்து விரதம் எடுக்கிறாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு விரதம் எடுக்கிறாங்க. இந்த விரதம் முடியறதுக்கு இன்னும் ஒரு நாள் தான் இருக்கு. ஆனா ஏதோ ஒரு சூழ்நிலையில அவங்க சாப்பிடக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது. அப்ப அவங்க சொல்றாங்கப்பா இன்னும் ஒரு நாள் தான்ப்பா இருக்கு, இதை முடிச்சிட்டேன் அப்படின்னா என்னுடைய விரதம் வந்து திருப்தி அடைஞ்ச மாதிரி. இன்னைக்கு நான் சாப்பிட்டுட்டேன் அப்படின்னா இத்தனை நாள் விரதம் எடுத்ததே வேஸ்டா போயிடும். கரெக்ட் தானே? அந்த மாதிரி அம்மா சொல்றாங்க, இத்தனை நாள் நீ வந்து சாதனை செஞ்சு சேர்த்து வச்சிருக்க சக்தி எல்லாம் ஜஸ்ட் இன்னொருத்தவங்க கையில தண்ணி ஊத்துறதுனால அது விரயமாகலாமா?
ஸோ இதுல ஒரு சாஸ்திரம் சாஸ்திரம் அப்படின்றத தாண்டி இதுல முக்கியமான விஷயம் என்ன இருக்கு அப்படின்னா, அந்த மனப்பான்மையை தான் அம்மா சொல்றாங்க. மனப்பான்மை என்ன? இன்னொருத்தவங்களுக்கு சேவை செய்யணுன்ற ஒரு மனப்பான்மையை நீ வளர்த்துக்கிட்டு இருக்க. அந்த நேரத்துல இன்னொருத்தவங்க உனக்கு சேவை செய்யக்கூடிய சூழ்நிலையை நீ அனுபவிச்சுட்ட அப்படின்னா, அப்ப இத்தனை நாள் நீ வந்து வளர்த்தது என்ன ஆகும்? இப்ப கடவுளே வந்து உன்கிட்ட வந்து, அம்மா இத்தனை நாள் நீ சேவை செஞ்சே இல்ல மத்தவங்க உனக்கு சேவை செஞ்சாங்களா அப்படின்னு கேட்டா, இத்தனை நாள் நான் தான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன், எனக்கு தெரியாம இவங்க கிட்ட சும்மா கொஞ்சோண்டு வாங்கிக்கிட்டேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? சோ அதை தான் சொல்றாங்க அம்மா, இந்த சக்தியை வந்து விரயமாயிடும், அதனால தெரியாம கூட நம்ம வந்து உதவியை வாங்கக்கூடாது, மத்தவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்ற அந்த நிலையை தான் நம்ம உயர்த்திக்கணும், அதுதான் பிரம்மச்சரியம் அப்படின்னு அம்மா சொல்றாங்க. இப்ப அந்த வீட்டுல அழகான ஒரு பஜனை பாடல் ஸ்டார்ட் ஆகுது. சோ அந்த பஜனை பாட ஆரம்பிக்கும் போது அந்த வீட்டுல இருக்கிற ஒரு குழந்தை தவழ்ந்து வந்து அம்மாவுடைய மடியில அப்படியே வந்து ஏறிச்சா அம்மாவும் தூக்கி உட்கார வச்சுக்கிட்டாங்களாம். இப்ப அம்மா அந்த குழந்தையோட கையை புடிச்சுக்கிட்டே அப்படியே தாளம் போடுறாங்களாம். பாட்டுக்கு தாளம் போடுவாங்களே, அந்த தாளத்தை வந்து கையோ குழந்தையோட கையை பிடிச்சிக்கிட்டே தாளம் போட்டுக்கிட்டே அழகான ஒரு பாடலை வந்து அம்மா பாடுறாங்க. அந்த பாடல் என்ன அப்படின்னா, கோபி வல்லபா கோபால கிருஷ்ணா கோவர்தன கிரிதாரி ராதா மானச ராஜீவலோச்சனா காயம்பு மேனி வர்ணா கிருஷ்ணா காயம்பு மேனி வர்ணா அப்படின்னு இந்த பாடலை பாடி முடிக்கிறாங்க. இந்த சாப்டர் இதோட முடியுது. ஸோ நாளைக்கு இன்னும் ஒரு அழகான சாப்டர் பார்க்கலாம். ஓம் அமிர்தேஷ நம. ஓம் நம சிவாயா.
புகழும் பதவியும் எல்லாம் கனவு போல மறைந்து போகும். மாறாதது ஒன்று மட்டும் ஜகதம்பிகை. பந்த பாசமாயையில் மூழ்கி போகங்களை தேடி நீயும் தேவியின் திருநாமத்தை மறந்திடாதே. காளி மாதாவின் திருநாமம் தூய்மையான உள்ளத்தோடு ஆனந்தமாய் பாடி பாடி நடனமாடுவோம். ஆ, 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 ஆ.